எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்ரீ. நம்ம நம்மளை சுற்றி ஒரு நல்ல எண்ணங்கள் கொண்டவங்களை தான் வச்சுக்கணும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, அதை பத்தி தான் இன்னைக்கு பேச போறேன். சிலவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு யாரையுமே நல்லவங்களா தெரியாது. இந்த உலகமே என்னமோ அவங்கள கொடுமைப்படுத்துறதுக்காக இந்த உலகமே இருக்கிற மாதிரியும், சுத்தி இருக்க உறவுகளும் நட்புகளும் துரோகிக மாதிரியே தெரியும். இவங்க ந கெட்டவங்க, இதை அவங்க செஞ்சாங்க, அதை அவங்க செஞ்சாங்க, இதை அப்படி பண்ணிட்டாங்க, இதே பேச்சு தான் இருக்கும். தான் கெட்டதும் இல்லாம அவங்க சேர்ந்தவங்களையும் சேர்ந்து கெடுத்து விடுவாங்க. அதான் டாக்ஸிக் பீப்புள். எப்படி தெரியுமா? அவங்களுக்கு நல்லதே கண்ணில் படாது, கெட்டது மட்டும்தான் தெரியும். இதுல தன்னை கூட இருக்கவங்களையும் சேர்ந்து கெடுத்து குட்டிச்சவர் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி மக்கள் இருந்தாங்கன்னா தயவு செய்து அவங்கள விட்டு வெளியில வந்துருங்க. அது எவ்வளவு முக்கியமானவங்களா இருந்தாலும் சரி, அவங்க உங்க மனசுக்குள்ளார விஷத்தை ஏத்தி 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 உங்களை ஒரு வழி பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி இப்ப வெளியிலே போறீங்க, ஒருத்தவங்க புதுசா ஒன்னு ஒருத்தவங்க ஒரு டிரைவிங்கே கத்துக்கிறாங்கன்னு சொ போறாங்க. ஒரு டிரைவிங் கத்துக்க ஒரு பொண்ணு போகுது. பசங்க ஈஸியா கத்துக்குவாங்க, பொண்ணுங்களும் கத்துக்கிறாங்க. அவங்களுக்கு என்னதான் இருந்தாலும் கொஞ்சம் ரோடு ஃபியர் இருக்கும். கத்துக்க போனா பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொல்றது வேற. ஐயோ எவனாச்சும் வந்து இடிச்சிட போறான் பார்த்து அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையாலுமே என்கரேஜ் பண்றவங்க என்ன சொல்லுவாங்க, நல்லா போய் கத்துட்டு வா, ஆல் the best, ஒன்றும் பயந்துக்காத, ஸ்லோவாக போனீங்கன்னா ஈஸியாக கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஐயோ எவனாச்சும் வந்து இடிச்சிட போகிறான், நம்ம ஒழுங்கா போனாலும் அவன் வந்து இடிச்சிருவான் அப்படின்னு விஷத்தை மண்டையில ஏற்றுவாங்க. நம்ம ஒரு இதை வச்சிருப்போம், எல்லாத்துக்கும் ஒரு அளவுகோல், ஒரு இது. சாப்பிட்ற விஷயத்திலே பாருங்க, நம்ம நம்மளுக்கு காரம் ஒத்துக்காது, ரொம்ப ஸ்பைசியான ஃபுட்டு சாப்பிட்டா ஒரு மாதிரி இருக்கும், அதிகமாக காஃபி குடித்தா தலை சுத்தும், இந்த மாதிரி ஒரு கட்டுப்பாட்டை நமக்குள்ளே வச்சிருப்போம்ல, அது மாதிரி நம்ம மனசை கெடுக்கிற இந்த மாதிரி டாக்ஸிக் பீப்புளை தள்ளியே வச்சிருங்க. நான் சிறந்த உதாரணம் நான் பார்த்துருக்கேன். ஒரு நல்ல மனுஷன், அவருக்கு ஒரு நட்பு கிடைச்சிது. அந்த மாதிரி கேவலமான ஒரு நட்பு யாருக்குமே கிடைக்கக்கூடாது. அவர் அவரோட நிலைமையே மாறி அவங்கள மாதிரியே மாறிட்டார். அதனால அந்த மாதிரி டாக்ஸிக் பீப்புள் கூட சேரவே சேராதீங்க. அவங்களே பக்கத்துல இருந்தாலும் நீங்க தள்ளி வந்துடுங்க. ஒரு பழக்கம் நம்மளுக்கு பழக பழக எப்படி அந்த பழக்கம் நம்மளுக்கு ஈஸியாக வந்துருமோ, அது மாதிரி இந்த மாதிரி இருக்கவங்க கூட நீங்கள் சேர்ந்து சேர்ந்து இருந்தீங்கன்னா நீங்களும் அவங்கள மாதிரியே ஆயிடுவீங்க. அதனால இந்த மாதிரி விஷம் விஷ ஜந்துக்கள் கிட்ட இருந்து தள்ளியே இருந்துக்கோங்க. இன்னைக்கு குயிக் ரெசிபியில குயிக்காக ஒன்று பார்த்துடலாம். வீட்டில் இருக்க பொருளை வச்சு சீக்கிரமாக அதை செஞ்சிடலாம். கம்மியாக இருக்குது, எல்லாருக்கும் பத்துமா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது எல்லாருக்கும் ஏற்ற வகையில் சீக்கிரம் செய்கிற மாதிரி ஒரு ரெசிபி நம்ம இன்னைக்கு பார்த்துடலாம். பிரெட் பிரெட் நாலு ஸ்லைஸ், ஒரு தக்காளி சின்னது, கருவேப்பிலை தாளிக்க, சிறிது சாம்பார் தூள், வெங்காயம் நறுக்கியது, ஒரு சின்ன பச்சை மிளகா, தேவைக்கேற்ற உப்பு, இவ்வளோதான். இப்போ அது எப்படி செய்யலாம்னு குயிக்காக பார்த்துடலாம். அதுக்கு நடுவில் ஒரு டிப்ஸு, நம்ம பிரெட் வாங்கிட்டு மிச்சம் இருக்கும், அதை இப்படி வந்து ரப்பர் பேண்ட் போட்டு செக்யூர் பண்ணி வைப்போம். இந்த இடத்துல எப்படி இருந்தாலும் அது ஒரு மாதிரி காஞ்சி போன மாதிரி ஆயிடும். அதுக்கு நீங்க இதை பண்ணீங்கன்னா பிரெட்டு காஞ்சியே போகாது. நல்லா இப்படி ட்விஸ்ட் பண்ணிட்டு மேலே இருக்க போர்ஷனை உல்டாவா இதை மூடி வச்சுட்டிங்கன்னா பிரெட்டு காஞ்சே போகாது. இது ஒரு டிப்ஸ் இன்னைக்கு, இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் எல்லாத்தையும் கொஞ்சம் முன்னாடி முன்னாடி இது பண்ணி வச்சிருப்பேன், ஏன்னா குயிக் ரெசிபி குயிக்காக தானே சொல்லணும். இதற்கு தகுந்த கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு போடணும். கடுகு இப்படி படபடன்னு வெடிச்சாதான் கரெக்டு இதில் ஆயில் இருக்குதுன்னு அர்த்தம்.
இப்போ கடுகு பொரிஞ்சோடனே நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம் வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்கு உப்பு, நம்ம டிஷ்ஷுக்கு எவ்வளோ உப்பு போடுவோமோ அதை அந்த இடத்துலயே போட்டுட்டிங்கன்னா அது நல்லா வணங்கி வந்துடும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்தில் வ வணங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி, இப்போ வெ வெ தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்க மிளகாய்த்தூள், மிளகாய்த்தூள் பார்த்து போட்டுக்கோங்க, ஏன்னா பச்சை மிளகாயும் போட்டிருக்கோம். அடுத்த வீடியோவில் பச்சை மிளகாயில் இருக்க விதையை எப்படி ஈஸியாக கை எரியாமல் எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ மிளகாத்தூளோட நம்ம கட் பண்ணி வச்சிருக்க ப்ரெட்டு, உங்களுக்கு வேணான்னா இந்த கார்னரை கட் பண்ணிட்டு கூட செய்யலாம், இல்லாட்டி நான் இப்போ அப்படியே தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி சேர்த்துக்கோங்க. இது வெறும் நாலு நாலு பிரெ பிரெட் ஸ்லைஸ் தான். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. பிரெட் இது ரெடி ஆயிடுச்சு. இதில் ஃபைனல் டச்சாக நம்ம எடுத்து வச்சிருக்க கொத்தமல்லி தலையில தூவி, ஓ சாரி, இறக்கிடலாம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு டக்குன்னு செஞ்சு ரெடியாக வச்சுருந்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு அவங்க விளையாடுவாங்களோ, ஹோம்ஒர்க் செய்வாங்களோ, பசி இல்லாமல் இருப்பாங்க. இது ரொம்ப குயிக்காக செய்யறது, ட்ரை பண்ணி பாருங்க. இதில் ஃபைனலாக கொஞ்சம் பட்டரோ நெய்யோ போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். சப்போஸ் காரம்னு ஃபீல் பண்ணாங்கன்னா அந்த நெய்யோ பட்டரோ இருக்கும்போது அவங்களுக்கு அது தெரியாது, டேஸ்டாக இருக்குன்னு சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்க. நம்மளோட குயிக் ரெசிபி குயிக்காக ரெடி ஆயிடுச்சு. அதில் ஃபைனல் டச்சாக நெய் ஊற்றி சர்வ் பண்ணுறோம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது மாதிரி புது புது dishes, motivation video, tips and tricks இந்த மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் ஒரு இன்னைக்கு தலையாய பிரச்சனையாக இருக்க ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தலையாய பிரச்சனையாக இருக்க முடி உதிர்வு ரொம்ப எளிய பொருள் வச்சு எப்படி செய்யறதுன்னு நான் சொல்கிறேன்.
வீட்டில் இருக்க வெண்டைக்காய் முந்தி முத்தி போயிடுச்சேன்னு தூக்கி போடாமல் அதுக்கு தீர்வை இதில் வச்சே பார்க்கலாம். அது கூட ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட், ஒரு சீக்ரெட் பொருள் சேர்க்க போகிறேன். அது என்னன்னு கெஸ் பண்ணி சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் முடி தீர்வு, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உதிர்ந்த முடியை வளர வைக்கிறதுக்கும் புது முடிகள் வளர வைக்கிறதுக்கும் முத்தி போயிடுச்சுன்னு தூக்கி போகிற இந்த வெண்டைக்காவும் என் கையில் இருக்க இன்னொரு ஸ்பெஷல் பொருளும் சேர்த்து தீர்வை பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
கோங்க.